வணக்கம். மகளிர் உதவித்தொகை ரூபாய் 3000 அறிவிப்பு. மகளிர் உரிமைத்தொகை ரூபாய் 3000 அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு ரூபாய் மாதம் 1000 வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் காலதாமதம் செய்யப்பட்டது. ஏறத்தாழ 20 மாதம் கழித்துதான், அதாவது 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம்தான் இந்த தொகை வழங்கப்பட்டது. அந்த மகளிருக்கு ரூபாய் 1000 வழங்கப்படும் என்ற திட்டத்தின் மூலமாக மகளிர் வாக்குகளை திமுக கவர்ந்தது. திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி திமுகவின் இந்த ஐடியாவை பின்பற்ற திட்டமிட்டுள்ளது. அதன்படி கர்நாடகா, தெலுங்கானாவில் வாக்குறுதிகளை வழங்கியது, ஆட்சியை பிடித்தது. தற்பொழுது காஷ்மீர் மாநிலத்தில் தேர்தல் நடைபெறுகிறது. திமுகவின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை காப்பியடித்து தேர்தல் அறிக்கையில் கூறியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே நேற்றைய தினம் இதனை அறிவித்துள்ளார். காஷ்மீர் மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகை பெண்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும், மகளிர் உரிமை தொகை ரூபாய் 3000 வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். காஷ்மீர் மாநிலத்தில் மகளிருக்கு மாதம் 3000 வழங்கப்படும் என்ற காங்கிரஸ் கட்சியின் அறிவிப்பு மகளிர் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது, எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே மகளிர் வாக்குகளை காங்கிரஸ் பெற்று ஆட்சிக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. காஷ்மீர் மாநிலத்தில் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 3000 வழங்கப்படும் என்று காங்கிரஸ் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் திமுகவுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது.